இந்த பூமி மேல என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பூமி மேல வர்றவங்க அதே போல ஆன்மாக்கள். இந்த கோபம் நாம பார்த்தோம் அப்படின்னா துர்காதேவி கிரியேஷன், காளி மாதா கிரியேஷன், மகிஷாசுர மர்தினி, இதே போல கோபத்தால உருவாக்கப்பட்ட விஷயங்கள். அந்த சக்திங்கிறது வெளியே வரணும்னா ஒரு இன்னொரு சப்போர்ட்டான ஒரு Energy, தைரியமான ஒரு Energy வேணும். அதுதான் இவங்க எல்லாருமே வந்துட்டு அப்படி வர்ற அந்த ஆன்மாக்கள் எல்லாருமே, இது எல்லாருமே வந்துட்டு இந்த பூமியில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வராங்க. ஜீசஸ் கூட ஜெருசலத்துல கூறிய வார்த்தைகள் அது கூட வந்துட்டு கிறிஸ்துவ மதத்தையே உருவாக்கியது அப்படின்றாங்க சரஸ்வதி தேவி. இப்போ இந்த கோபம் அப்படிங்கிறது தெய்வீகமானவர்கள் கிட்ட இருந்து வர அந்த கோபம் ஒரு புதிய படைப்பை உருவாக்கக்கூடியது. நீங்க இங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க பிரம்மா சரஸ்வதின்னு பாக்குறது ஒரு ஆண் பெண் அப்படிங்கிறத பார்க்காம ஒரு எனர்ஜியா அந்த பிணைப்பு அப்படிங்கிறது எங்களுக்குள்ள இருக்கு.